தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா, உலகினுடைய மிக உயரமான காலபைரவர் சிலையை கொண்டிருக்கக்கூடிய கோவில் மற்றும் 64 பைரவர்களுக்குமான சிலைகளை கொண்டிருக்கக்கூடிய கோவில், அது மட்டும் இல்லாமல் தென்னக காசி என்று அழைக்கப்படக்கூடிய கோவில் என்று பல்வேறு பெருமைகளை உடைய ஈரோடு மாவட்டத்தில் ராட்டை சுட்டிப்பாளையத்தில் அமைந்திருக்கக்கூடிய காலபைரவர் கோயிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். இன்னைக்கு இந்த கோவில் பற்றின தகவலுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலை நம்ம எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னா, ஈரோட்டில் இருந்து காங்கேயம் போகிற வழியில் வந்து பார்த்தோம்னா நமக்கு அவல் பூந்துறையை அடுத்து ராட்டை சுற்றி பாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது. ஈரோட்டில் இருந்து நமக்கு பெரும்பாலான பஸ்ஸுகள் வந்து இந்த கோயிலுக்கு இயக்கப்படுதுங்க. ஸோ நம்ம வந்திருந்தது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி அப்போ வந்து பார்த்தோன்னா செமையான கூட்டமாக இருக்கும் இந்த கோயில். அப்படியே ஒரு தினத்தில் தான் நம்ம இன்னைக்கு வந்திருந்தோம். அதனால தான் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தோம்னா இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சிலை தான் வந்து பார்த்தோம்னா உலகினுடைய மிக உயரமான காலபைரவர் சிலை அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு 39 அடிங்க இதோட உயரம் அப்படிங்கிறது. இதோட உயரம் 39 அடி. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அகலம் வந்து 18 அடி. இந்த மண்டபம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 165 அடி மண்டபமாக இருக்குது. இந்த கோயிலை ஏன் தென்னக காசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, காசியில் எந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கோ அதே அமைப்பில் தான் இந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, இதனுடைய கீழ்ப்புறத்தில் வந்து பார்த்தோம்னா மயானமும், அதாவது வடபுறத்தில் வந்து பார்த்தோம்னா நீரோடையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுறதுனால இந்த கோயிலை வந்து தென்னக காசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு உள்ள கருவறை வரைக்கும் உள்ள அலோவ் பண்ணுறாங்க. மக்கள் போய்க்கலாம். பக்தர்கள் போயிட்டு அவங்க கொண்டு போகக்கூடிய பால், நெய் அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அபிஷேகத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த கோவிலினுடைய கட்டுமான பணிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 7 வருஷமாக வந்து தொடர்ந்து நடைபெற்று இருந்திருக்கு. கும்பாபிஷேகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கடைசி வருஷம், அதாவது 2023 மார்ச் 13 தான் இதோட கும்பாபிஷேகம் அப்படிங்கிறத வந்து பண்ணியிருக்காங்க. இதை யார் இந்த கோவிலை கட்டினாங்க அப்படின்னா, ஸ்வர்ண பைரவ பீடம் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் மூலமாக தான் இந்த கோவில் வந்து பார்த்தோன்னா கட்டியிருக்காங்க. அவரோட நிறுவனர் பேர் வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ விஜய் சுவாமிஜி அப்படிங்கிறவங்க தான். ஸோ அவங்களையும் காமிக்கிறேன். ஏன்னா அவங்க உள்ளே நின்று அந்த பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள அப்புறம் பார்க்கலாம். பைரவர் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னாலே அவர் வந்து பார்த்தோன்னா பயத்தை போக்குபவர் அப்படிங்கிறதான் பொருள். இப்போ காலபைரவர் அப்படிங்கிறவர் சிவபெருமானினுடைய ஒரு ருத்ர ரூபமாக வந்து பார்த்தோன்னா அறியப்படுறாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா சிவபெருமானினுடைய ஒரு ரூபமாக தான் வந்து பார்த்தோம்னா கருதப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலபைரவர் வந்து பார்த்தோம்னா சனி பகவானுக்கு குருவாக இருக்காரு. 12 ராசிகளாக இருக்கட்டும், இல்லை 8 திசைகளாக இருக்கட்டும், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், காலம் அப்படின்னு சொல்லிட்டு இவை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த காலபைரவர் தான். அவர் தான் வந்து பார்த்தோன்னா அதனால அவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர் அப்படின்னு சொல்லி காலபைரவரை சொல்லுவாங்க.
பொதுவாகவே சிவன் கோயில்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முதல் வழிபாடு அப்படிங்கிறது வந்து விநாயகருக்கும், நிறைவு வழிபாடு அப்படிங்கிறது வந்து பைரவருக்கும் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கோயில்களில் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தெற்கு பார்த்த மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா காலபைரவரை வந்து அமைச்சிருப்பாங்க. அவருடைய சன்னதி அப்படிங்கிறது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் வந்து அது வந்து மேற்கு பார்த்த மாதிரி காலபைரவருக்கான சன்னதி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே நம்ம வந்து பக்தர்களுக்கு வந்து டைரெக்டாக நம்ம எல்லோரும் யார் வேணாலும் வந்து பார்த்தோம்னா இப்போ பாலபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா முன்னாடி நம்ம டோக்கன் கொடுத்து பாலை அந்த வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ வாங்கிட்டு வந்துட்டு கருவறை வரைக்கும் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. இந்த கோவிலில் ராஜகோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எதுவும் இல்லை. அதுக்கு பதிலாக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த 39 அடி உயர காலபைரவர் சிலையை வந்து முன்னாடி வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே தலப்பா கட்டி நின்றுருக்கவர் தான் இந்த கோவிலினுடைய நிறுவனர். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனோம் அப்படின்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு தலமாக இந்த கோயில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வாரந்தோறும் வந்து பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை மண் விளக்கு பூஜை அப்படி நடைபெறும் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. இந்த கோவிலினுடைய டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பல்வேறு பூஜைகள் வந்து பார்த்தோம்னா அந்த டைமில் வந்து பார்த்தோம்னா நடைபெறும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையெல்லாம் வந்து பார்த்தோம்னா மண் விளக்கு பூஜையெல்லாம் நடைபெறுமாமா. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேகங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த சாமிக்கு வந்து பார்த்தோம்னா நடைபெறுது. தேய்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், வளர்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், அந்த தினங்கள்லையும் சிறப்பு பூஜைகளில் வந்து பார்த்தோம்னா இங்கே நடைபெறுதுங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்தோம் அப்படின்னா இன்றைக்கி இருக்க மாதிரி பயங்கரமான கூட்டம் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி தினங்களில் வந்து இருக்குது. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி அந்த தலப்பா கட்டி இருக்கவங்க அதான் வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ விஜய் சுவாமிஜி அப்படிம்பாங்க. ஸோ அவர் தான் நிறுவனர், இந்த கோயிலோட நிறுவனர். இப்போ நம்ம சாமி கும்பிட்டு சுற்றி வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு சிலை வச்சுருக்காங்க. ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சிலை ஒன்று வச்சுருக்காங்க, ரைட் சைடில் வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தோன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி 64 பைரவர்களுக்குமான சிலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல. ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு உயரமான சிலையாக இருக்கட்டும், இங்கே வந்து பார்த்தோம்னா மெயின் சன்னதியில் ஒன்று, இங்கே ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா வெளியே வந்து ஒரு பைரவர் வச்சுருப்பாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 60 பைரவர்கள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சுற்றுப்புறத்தை சுற்றியும் வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. ஸோ அதையும் அப்படியே நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தோம்னா நமக்கு வெளியே இருக்கக்கூடிய பைரவர். ஸோ இங்கே வந்து நமக்கு நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தாலே தெரியும், தேங்காயில் விளக்கு போட்டுருந்தாங்க, பூசணிக்காயில் விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க, நெய் விளக்கு ஏற்றிட்டு இருந்தாங்க. இதுதான் நமக்கு முன்னாடி இருந்த அந்த பைரவர். ஸோ அந்த பைரவர் இல்லாமல் இந்த மண்டபத்தை சுற்றியும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு புறங்கள்லையுமே வந்து கிட்டத்தட்ட 60 பைரவர்களுக்குமான சிலை வந்து வச்சுருக்காங்கங்க.
அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஒரு சைடில் வந்து பார்த்தோம்னா 30 பைரவர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த சைடும் 30 பைரவர்கள் இருக்காங்க. நமக்கு காசியில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலபைரவருக்கு வந்து 8 இடங்கள்ல வந்து கோயில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பைரவ கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு தமிழ்நாட்டிலையும் ஒரு சில தனி கோயில்களாகவே பார்த்தோம்னா காலபைரவருக்குன்னு ஒரு சில கோயில்கள் தனி கோயிலாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான சிவபெருமான் கோயில்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு காலபைரவருக்குன்னு ஒரு தனி சந்நிதி வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஸோ இங்கே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 64 பைரவர்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இங்கே கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா இருக்குது. அதனால் நிச்சயமாக டைம் கிடச்சிது அப்படின்னா, இல்லை ஈரோடு சுற்றி எங்கேயாச்சும் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கோயிலுக்கு ஒரு முறையாச்சும் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.